பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பணி நிரந்தரம், கொரோனா காலத்தில் பணி செய்து நீக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் செவிலியர்கள் நேற்று போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் இன்றும் செவிலியர்கள் போராட்டம் தொடர்ந்து வருகிறது. புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதேபோல் திருச்சி அரசு மருத்துவமனை முன்பு போராட்டம் நடத்தி வரும் செவிலியர்கள் தங்களின் கோரிக்கைகளை அரசு கண்டுகொள்ளவில்லை என குற்றம் சாட்டினர். தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்தனர்.
அவங்க தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுல சொன்னது மாதிரி எங்க செவிலியர்கள் எல்லாரையும் பணி நிரந்தரம் செய்யணும். அதுபடி எங்களுக்கு நாங்க சம வேலை செய்யறதுனால எங்களுக்கு எல்லாருக்கும் சம ஊதியமும் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட பிரதான கோரிக்கை. இரண்டு நாட்களாக இங்க இருக்கிற எல்லா செவிலியரும் வீட்டுக்கு போகாம இங்க போராட்டத்தை தொடர்ந்துட்டு தான் இருக்கும். போராட்டம் வந்து ஒரு ஒரு அதிகாரிகளால கூட ஏறெடுத்து பார்க்கப்படவில்லைங்கிறது தான் எங்களோட முக்கியமான குற்றச்சாட்டு. எங்களோட அதிகாரிகள் வந்து எங்க துறையில இருக்க அதிகாரிகள், எங்க அமைச்சர் வந்து எங்க கூட பேசுற வரைக்கும் இந்த போராட்டம் கண்டினியூஸா தொடரும் அப்படிங்கிறத எங்க மாநில மையம் சார்பா நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எம்ஆர்பி அறிவித்தாங்க. அதில் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் போஸ்டிங் கிடச்சிது. ஒம்பது வருஷங்களாகியும் எனக்கு பணி நிரந்தரம் கிடைக்கல. எங்களோட பேசிக் சேலரி பதினெட்டாயிரம் தான் போட்டிருக்காங்க. அந்த பதினெட்டாயிரம் வந்து எங்களோட வாழ்வாதாரங்களுக்கு ப போதாது. அதை தொடர்ந்து.
இதேபோல் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு செவிலியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விருதுநகர் அரசு மகப்பேறு மருத்துவமனை முன்பு இரவிலும் செவிலியர்களின் போராட்டம் தொடர்ந்தது. தேர்தல் வாக்குறுதிகளை தி.மு.க அரசு நிறைவேற்றவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாங்கள் இந்த எம்ஆர்பி தேர்வு மூலயமா நாங்கள் வந்து இந்த செவிலியர் பணி பணிக்கு வந்தோம். இப்போ நாங்கள் வந்து பத்து வருடங்கள் ஆகுது. இன்னுமே நாங்கள் வந்து தொகுப்பூதியத்தில் தான் இருக்கோம். எங்களுக்கு இன்னும் காலமுறை ஊதியம் வந்து வழங்காமல் இருக்குது இந்த அரசு. இதுக்கு முன்னாடி ஆட்சியில் சொன்னதுபடி முந்நூற்றி ஐம்பத்தாறு இதன்படி எங்கள் எல்லாரையுமே ரெகுலர் ஆக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து எதிர்கட்சியாக இருந்தப்ப உங்கள் ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆச்சு. வாக்குறுதி சொல்லி நாலு வருஷத்துக்கு நாலரை வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சு. இன்னுமே நாங்கள் வந்து கா தொகுப்பூதிய ஊதியம் தான் வாங்கிட்டு இருக்கோம்.